தித்திக்கும் திருமறை என்ற நமது தொடர் தலைப்பின் கீழ் திருமறை Quran இறைவனுடைய வேதமாக திகழ்வதற்கான சான்றுகள் என்னென்ன என்பதனை தொடராக அறிந்து வருகிறோம். அதனுடைய இறுதிக்கட்டமாக எத்தனை காலங்கள் கடந்து வரக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அவை அனைத்திற்கும் திருமறை Quran எவ்வாறெல்லாம் பதிலளிக்கிறது என்பதனை நவீன கால பிரச்சனைகளை மையப்படுத்தி இதற்கு எவ்வாறு தீர்வளிக்கிறது என்று சில விஷயங்களை கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். இப்படியாக நாம் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமாக எடுத்துக்கொண்டு இதற்கென்ன தீர்வு, இதற்கென்ன தீர்வு என்று நாம் ஆய்வு செய்ய புகுந்தால் உலகத்திலே லட்சோப லட்ச காரியங்கள், பிரச்சனைகள், கண்டுபிடிப்புகள் தினம் தினம் உருவாகி கொண்டே இருக்கிறது. அவை அனைத்துக்கும் தீர்வு சொல்லிக் கொண்டிருந்தால் நம்முடைய வாழ்நாள் போதாது. இதற்கு இந்த வசனம், இதற்கு இந்த வசனம் என்று தனித்தனியாக நாம் அவ்வாறு பிரித்து பிரித்து பார்ப்பதை விட ஒட்டுமொத்தமாக எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் உள்ளடக்கக்கூடிய அடிப்படை தத்துவங்களை நாம் விளங்கிக் கொண்டால் நாமவே பல நூறு காரியத்திற்கு தீர்ப்பு சொல்லிவிடலாம். வேறொருடைய ஆய்வை எதிர்பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அந்த அடிப்படைகள் என்ன, எதை மையப்படுத்தி, எதனால் திருமறை Quran காலம் கடந்து வருகிற பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்கிறது என்ற அடிப்படை செய்திகளை நாம் விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் பல்லாயிரக்கணக்கான பிரச்சனைகள் தினம் தினம் உருவாகக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் அத்தனை கண்டுபிடிப்புகளுக்கும் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த காரியத்தில் இறங்கலாமா இறங்கக்கூடாதா என்ற எல்லா கேள்விகளுக்கும் நாமவே பதிலை கண்டுபிடித்துக் கொள்ள முடியும். அந்த அடிப்படையில திருமறை Quran முதலில் இந்த தத்துவங்களுக்கு அடிப்படை விதிகளுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு போதனையை சொல்கிறது. 16வது அத்தியாயத்தினுடைய 116வது வசனத்திலே இறைவன் பேசுகிறான். வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப ஹாதா ஹலாலுன் வ ஹாதா ஹராமுன் லிதப்தரு அலல்லாஹில் கதிப் இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப லா யுஃப்லிஹூன். இறைவன் சொல்லுகிறான், வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப், உங்களுடைய நாவுகளால் நீங்கள் வர்ணிக்கிறீர்களே, இது ஹலால் இது கூடும், இது ஹராம் இது கூடாது என்று நீங்களாக இட்டுக்கட்டி வர்ணிக்கிறீர்களே, அவ்வாறு வர்ணனை செய்யாதீர்கள். நீங்களாக சுயமாக ஒரு காரியத்தை கூடும் கூடாது என்று தீர்ப்பளித்து விடாதீர்கள். இன்னல்லதீன யஃப்தரூன அலல்லாஹில் கதிப், யார் அல்லாஹ்வின் மீது பொய்யான செய்திகளை இட்டு கட்டுகிறார்களோ லா யுஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அப்ப முதல்ல அல்லாஹ் சொல்கிறான், இது கூடும் இது கூடாதுன்னு சொல்றதுக்கு முந்தி அது உன்னுடைய சுய கருத்தாக இருந்து விடக் கூடாது. எந்த காரியத்திற்கு நாம் ஒரு பதில் சொல்ல நினைத்தாலும், ஒரு காரியத்தை செய்யலாமான்னு ஒருத்தர் நம்மகிட்ட வந்து கேட்டார்னா அதற்கான பதில் என்னுடைய சொந்த பதிலாக இருக்கக்கூடாது.
அல்லாஹ் எதை விரும்புகிறானோ, அல்லாஹ் எதை வழிகாட்டி தந்திருக்கிறானோ அதிலிருந்து தான் என்னுடைய தீர்வுகள் அமைந்திருக்க வேண்டுமே ஒழிய சுயமாக நானாக எதையும் உலகத்திற்கு ஹலால் ஹராம் என்று சொல்லக்கூடாது. சொன்னால் மறுமையிலே எனக்கு வெற்றி கிடையாது என்று இந்த வசனம் சொல்லுகிறார். என்ன சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் விஷயத்துக்குள்ள வர்றான். எதுல இருந்து நீங்க சொல்லணும்? இதுல இருந்து நீ சுயமா சொல்லக்கூடாது, வேற எதுல இருந்து சொல்லணும்? திருக்குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் அந்த கருத்தை உலகத்துக்கு சொல்கிறது. நீங்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தையிலிருந்து சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையிலிருந்து சொல்லுங்கள். திருமறை Quran உலகத்திற்கு வழிகாட்டியாக திகழ்கிறது என்று சொன்னால் வெறுமனே திருமறை Quran அட்டை அல் ஃபாத்திஹாவிலிருந்து குல் அஊது பிரப்பின்னாஸ் வரைக்கும் உண்டான செய்திகள் மாத்திரமே உலகத்திற்கு தீர்வல்ல. அதனோடு சேர்த்து இறைவன் வேறொரு தகவல்களையும் உலகத்திற்கு வழங்கியிருக்கிறான். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக நமக்கு கிடைத்திருக்கிற நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகள். அவைகளையும் சேர்த்து தான் நீங்கள் உங்களுடைய தீர்வுகளுக்கு செய்திகளை கண்டுபிடிக்க முயற்சிக்க வேண்டும். என்ன சொல்கிறான்? 47வது அத்தியாயத்தினுடைய 33வது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வலா துப்திலு அமாலிக்கும். மூமின்களே, இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வின் வார்த்தைகளுக்கு அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். இந்த ரெண்டு பேருக்கு கட்டுப்படாமல் நீங்கள் ஒரு காரியத்தை செய்தால் வலா துப்திலு அமாலக்கும், அவ்வாறு செய்து உங்களின் காரியத்தை வீணானதாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த ரெண்டுல இல்லாத ஒரு காரியம் செஞ்சால், நீங்களாக சுயமாக ஒரு காரியத்தை முடிவெடுத்து செய்தால் அந்த காரியம் கெட்டு போகும். தேவையில்லாம காரியத்தை கெடுத்துக்காத, உனக்கு நீயே கெடுதலை ஏற்படுத்திக் கொள்ளாத. Quran ல இருந்து செஞ்சா காரியம் கெடாது, Hadhees ல இருந்து செஞ்சா காரியம் கெடாது. இந்த ரெண்டுல இல்லாம நீங்களாக செய்தால் கண்டிப்பாக காரியம் கெட்டு போகும் என்று Quran சொல்கிறது. அதே மாதிரி அதே கருத்து வேறொரு வார்த்தைகளை இறைவன் வர்ணிக்கிறான். 59வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்திலே பேசுகிற பொழுது, ஒமா ஆதாகுமுர் ரசூலு ஃபஹுதுஹு, இந்த தூதர் உங்களுக்கு எதை சொல்லுகிறாரோ எதை தருகிறாரோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, அவர் எதை விட்டும் உங்களை தடுக்கிறாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதையும் சேர்த்து தான் நம்முடைய உலகத்தினுடைய நவீன கால பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சிக்க வேண்டுமே ஒழிய, நபிகள் நாயகத்துடைய போதனைகளை ஒரு புறத்திலே தூர ஒதுக்கி வைத்து விட்டு திருமறை Quran மாத்திரம்தான் அல்ஹம்து சூரால இருக்குதா, பக்ராவுல இருக்குதா, இஹ்லாஸ்ல இருக்குதா, ஹுமஸாவுல இருக்குதான்னு மட்டும் பார்க்க கூடாது. நபிகள் நாயகத்துடைய பொன்மொழிகள் சேகரிக்கப்பட்டு வைத்திருக்கிற அந்த கிரந்தங்களிலும் இதற்கு பதில் கிடைக்கிறதா என்று நீங்கள் தேடி பாருங்கள். அவர் உன்னை சொன்னால் எடுத்துக் கொள்ளுங்கள், அவர் செய்யாதே என்று தடுத்தால் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்கிறார். அதே மாதிரி இன்னும் அழுத்தமாக இதே கருத்தை வேறு வேறு வார்த்தைகளை கொண்டு திருமறை பல்வேறு இடங்களில் பேசுகிறது. 33வது அத்தியாயத்தினுடைய 21வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ கசீரா. மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் ஆதரவு வைக்கிற மக்களுக்கும் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறவர்களுக்கும் இந்த அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அழகான முன்மாதிரி இருக்கிறது. எல்லா காரியத்துக்கும் அங்க மாடல் இருக்குது. எதை செய்யறதா இருந்தாலும் அங்க ரோல் மாடல், அவரை பார்த்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ரோல் மாடலுக்கு தகுதியான உலகத்தில் இன்றைக்கு ஒரு மனிதர் வாழ்ந்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் உலக வரலாறு சொல்ல முடியும். எல்லா காரியத்திற்கும் ரோல் மாடல். உலகத்தில் எந்த மனுஷனும் அப்படி வாழ்ந்ததே இல்லை. அவர் மட்டும் எப்படி வாழ முடிந்தது? அவர் ஒரு சாதாரண மனிதராக இருந்தால் வாழ்ந்திருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதராக இருக்க போய் அல்லாஹ் அவரை அவ்வாறு வாழ வைத்தார். அவர்களுக்கு அப்படி எல்லா செய்திகளையும் கற்றுக் கொடுத்து எல்லாவற்றிற்கும் நீங்கள் முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். உங்களை பார்த்து பார்த்து உலகத்தில் வரக்கூடிய அத்தனை மக்களும் தங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துறைகளுக்கும் சரியான வழிகாட்டுதலை, முறையான தீர்வுகளை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகத்தை இறைவன் வடிவமைத்தார். அவர்களுடைய வாழ்க்கையை இறைவன் சீர்படுத்தி இருக்கிறார் என்பதனை அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போன்று மேலும் சொல்கிறார், இந்த ரெண்டில் உள்ள அடிப்படையில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு செய்யலாமா செய்யக்கூடாதா என்று முடிவெடுத்து நீங்கள் செயல்படுகிற பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. நாலாவது அத்தியாயத்தினுடைய 69வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ, யார் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறாரோ, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுகிறாரோ, ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், அவர்கள் மறுமையில நபிமார்களோடு இருப்பார்கள். வஸ்ஸித்தீகீன், உண்மை பேசுகிறவர்களோடு எழுப்பப்படுவார்கள். வஷ்ஷுஹதா, உயிர் தியாகிகளோடு இருப்பார்கள். வஸ்ஸாலிஹீன், நல்ல மனிதர்களோடு இருப்பார்கள். வஹஸுன உலாயிக ரஃபீகா, அவர்கள் தான் நல்ல நண்பர்கள். நபிமார்கள் நல்ல நண்பர்கள், சுஹதாக்கள் நல்ல நண்பர்கள், நல்லவர்கள் நல்ல நண்பர்கள், உயிர் தியாகிகள் நல்ல நண்பர்கள். அந்த நல்ல நண்பர்களோடு மறுமையிலே இருக்கிற பாக்கியம் இவர்களுக்கு கிடைக்கும். உலகத்துல மட்டும் தீர்வு நினைக்காத, உலக வாழ்க்கையில ஒரு காரியத்தை செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு நமக்கு சொல்லி தந்துருச்சு. அது மட்டும் இல்ல மேட்ரு, உலகத்திலே உனக்கு தீர்வு கிடைக்குது. உலகத்தில கிடைச்ச தீர்வுனால மறுமையிலே உனக்கு மிகப்பெரிய பயன் கிடைக்கிறது. அவர்கள் சொன்ன அடிப்படையிலே உங்களின் வாழ்க்கை அமைத்துக் கொண்டால் என்று திருமறையினுடைய இந்த வசனம் பேசுகிறது. அதே போன்று 48வது அத்தியாயத்தினுடைய 17வது வசனத்திலே இறைவன் சொல்லுகிறான், நீ செஞ்சா உனக்கு நல்லது, இதை ஃபாலோ பண்ணிட்டு போனா உனக்கு வழி கிடைக்கும். நீ குழம்ப தேவையில்லை, தெரியலையே செய்யவா வேண்டாமா முடிவெடுக்க தெரியாம புலம்ப தேவையில்லை, உலகத்துல வழி கிடைக்கு. ஒருவேளை நீ தவறான முடிவெடுத்து இதுல சொல்லப்பட்டதை புறக்கணிச்சு இதுல செய் என்று சொல்லப்பட்டதை நீ செய்யாதிருந்தால், இதிலே செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்டதை நீ செய்து கொண்டிருந்தால் உமைய தவல்ல யுஅஸிபுஹு அஸாபன் அலீமா, உலகத்திலே உனக்கு கேடு, உலகத்திலே அழுவ, புலம்புவ, நோயாளியா மாறுவ, பல்வேறு இழப்புகளை சந்திப்ப, உனக்கு நீயே தீங்கு ஏற்படுத்திக் கொள்வாய். உலகத்தில் மாத்திரம் இந்த தீர்வு அல்ல, இழப்பு அல்ல, மறுமையிலேயும் உனக்கு மிகப்பெரிய வேதனையை இறைவன் தருவான். யுஅஸிபுஹு அஸாபன் அலீமா, கடுமையாக இறைவன் அப்படிப்பட்டவர்களை தண்டிப்பான் என்று 48வது அத்தியாயத்தினுடைய 17வது வசனத்தில் இறைவன் எச்சரிக்கையும் விடுக்கிறான். அப்போ ஃபர்ஸ்ட் இறைவன் போடக்கூடிய பேஸ், முதலில் நாம் ஒரு தீர்வை, உலகத்திற்கு என்ன பிரச்சனைகளுக்கான தீர்வை காண வேண்டும் என்று சொன்னால் திருமறை Quran உடைய